எம்மா எம்மா,
என்னடி பக்கத்துல கடந்துக்கிட்டு அம்மா அம்மான்னு சும்மா கத்துற? இப்பதான் நம்ம செத்து பணமாயிட்டோம்ல, இப்பயாவது கூப்பிடாம இரு.
அர்ஜென்டா அது வருதுமா, எப்படிமா போறது?
ஏண்டி நம்ம ரெண்டு பேரையும் எங்க நடு ரோட்ல படுக்க போட்டுட்டு எங்கடி போனாலும் இந்த பாவி சண்டாவிவ?
அந்த பாரு, அங்க பாரு, உன் மருமகாரி நம்ம இருக்கையில ஒரு ரூபா செலவு பண்ண அவ்வளவு யோசிச்சேன். இப்ப நம்ம சேர்த்து போட்டதா கரகாட்டம் ஒயிலாட்டம் கும்மி ஆட்டம்னு அவ்வளவு ஆட்டத்தையும் வச்சு ஆடிக்கிட்டு கிடக்குற ஆட்டக்காரி.
எடியே எனக்கு பசியா வயித்த கிள்ளுதடி, என்னடி செய்யறது? இந்த பணம் வாங்கிட்டாளுவலா இல்லையா?
வாங்கிட்டேன்னு தெரிஞ்ச கூட இந்த வேஷத்தெல்லாம் கழிச்சிட்டு போய் நல்லா உட்காந்து குண்டா சோத்த தின்னலாம். ஆளை காணுமே.
வரலுவ வரலுவ எல்லாம் வரலுவ.
ஏக்கா இன்னும் அஞ்சு நிமிஷமா பத்து நிமிஷம் தான் ரெண்டு பேரையும் எடுத்து அடக்கம் பண்ண போறாங்க. அதுக்குள்ள கட்டி பிடிச்சி உருண்டு பிறண்டு எழுதுக்கோ.
ஏத்த என் ஆசை அத்தை, என் ஆத்தாளுக்கு ஆத்தாளா இருந்து இந்த வீட்டுள்ளார என்னைய வச்சு காப்பாத்தினியே, நீங்க இல்லாட்டி நான் எப்படி இருப்பேன்?
ஏம்மா பரவாயில்ல, நம்ம மயனிக்கு நம்ம மேல கொஞ்சம் பாசம் இருக்குதே.
டி எல்லாம் பணத்துக்காக தாண்டி, வேற ஒண்ணுத்துக்காகவும் இல்லை.
வசந்தி, ஏ வசந்தி, ஐயோ சின்ன பொண்ணு கண்ணை முழிச்சிட்டாளுவ ரெண்டு பேரும்.
ஐயோ எல்லாம் கூடி வர நேரத்துல எங்கேயாவது கலவர் விட்டுற போறாளுவ. அமுக்கு அமுக்கு கோழி அமுக்குற மாதிரி அமுக்கு ரெண்டு பேரையும்.
வசந்தி அர்ஜென்டா வருதுடி. எடி என்னடி பண்றது? ஐயோ ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியல. ஆத்திரத்தை அடக்கினாலும் அடக்கலாம், அதை அடக்க முடியாது.
வசந்தி அக்கா அப்படியே போ சொல்லுங்க, யாருக்கு தெரிய போகுது?
வசந்தி இடி அத செத்துட்டல, அப்புறம் என்ன வசந்தி வசந்தின்னு சும்மா கத்திக்கிட்டே இருக்கிற? முதல்ல ஒன் பாத்திரம் வந்துச்சு, இப்ப டூ பாத்திரம் வருதுடி, என்னடி பண்றது?
குந்தாணி, அதுக்குதான் குந்தாணி ஆட்ட திங்காதுன்னு சொன்னோம்ல.
அச்சச்சோ அச்சச்சோ முடியலடி முடியலடி. இக்கா இக்கா இங்க பாரு.
என்னம்மா என்ன?
உன் நாத்தனாக்காரிக்கு ஆய் வருவேன், எழுந்து ஓட போறாளாங்க.
ஏ தங்கம், அப்படி கொஞ்ச நேரம் அடக்கிக்க. ஆய் முக்கியமா அஞ்சு லட்சம் பணம் முக்கியமா? அடே தங்கம், பணம் தட்டி முக்கியம், எப்படியாச்சும் அடக்கிக்க.
சின்ன பொண்ணு இப்படியே விட்டோம் ஆத்தால மகளும் ஆய் வருதுன்னு எழுந்து ஓடிட்டாலும் ஓடிட்டு வாழ்வேன். சட்டுப்புட்டுன்னு பெரிய மனுஷங்க கிட்ட சொல்லி எடுத்து அடக்கம் பண்ற வேலையை பார்க்கவா. ஐயோ தங்கம், ஏன் தங்கம், உன்னை மண்ணுக்குள்ள கொண்டு வைக்க போறாங்கடி, ஏன் செல்லம். யாரது?
கீதா, ஏன் கீதா அழுவுற? தங்கம் எப்பவும் நம்ம கூட தான் இருப்பா.
போன மாசம் தான் ஒரு இருபதாயிரமா கை மாத்தா இருந்தா கொடுன்னு சொன்னேன். நானும் சரி நம்ம தங்க தானே கொடுத்து ஒத்தாசு பண்ணணும்னு சொல்லி அப்படியே எடுத்து கொடுத்தேன். இப்ப போனமா போய் கிடக்க, யாருக்கிட்ட இந்த பணத்தை வசூல் பண்றது?
அதான் அவங்க மைனியும் அவங்க அண்ணனும் இருக்காங்கல்ல, அப்புறம் என்ன அவங்க கிட்ட கேட்கும். என்கிட்ட கூட ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வாங்கினேன்.
என்னங்கடா இவ்வளவு ஆள் ஆளுக்கு பணம் வாங்கின பணம் வாங்கினேன்னு சொல்றளவே?
ஒத்த ரூபாயை நான் வாங்கலையே. அடியே அடியே, என்னங்கடி இவதான் பாளையில போயிட்டாலே என்ன வேணா சொல்லலாம், ஊரு நம்ம தானே போகுதுன்னு சொல்லி ஒரு பொய்யா புழுகிக்கிட்டு கிடக்குறீங்களே. அடியே தங்கம், என்னடி இதெல்லாம்? ஆத்தால மகளும் வீடு வீடா உட்காந்து கடன் வாங்கி வச்சிருக்கீங்க. இப்ப இந்த கடன் எல்லாம் யார் அடைக்கிறது? வசந்தி அவ போய் சொல்லுறா, நம்பாத. சாக்கடைகளை ஒரு ரூபா விழுந்தாலும் கையை விட்டு எடுக்கிறாளு, இவ போய் எனக்கு இருபதாயிரம் கொடுத்தாலாம். என்ன கதை கட்டுறா பத்தியா? எனக்கு வர்ற கோபத்துக்கு அப்படியே இவளே. தங்கம் தங்கம், அமைதி அமைதி, கொஞ்சம் அடக்கி வாசி சரியா?
அக்கா அக்கா ஆத்தா.
என்ன கவி, ஐயா என் தம்பிக்காரன் எப்ப வந்த? பல நாள் கழிச்சு என் தம்பி வந்திருக்க. என்னால அவகிட்ட பேச கூட முடியாத நிலைமையில கிடக்குறேனே. தாய் கிழவி, இங்க பாருடி, நம்ம தம்பி வந்திருக்கான்.
என் சாமி, என் ராசா வந்துட்டியா? ஆத்தா சாகையில தான் வருவியா என் தங்கம்?
ஏத்தா வாயை மூடிக்கிட்டு இருக்கீங்களா? இப்ப என்ன நீங்க செத்தா போயிட்டீங்க? கவி மாமா, கவி மாமா அழாதீங்க. உங்க அக்கா நம்ம கூட தான் இருப்பாங்க. அவங்க எப்பவும் நம்ம விட்டு போக மாட்டாங்க. என்னடா நடக்குது இங்க? அடியே மீனாட்சி, மைனி மைனின்னு காலை சுத்து வந்ததெல்லாம் இதுக்குதானே? நான் உசுரோட இருக்கிற வரை என் தம்பி கூட உன்னை சேர விட மாட்டேன்டி. மாமா உங்களுக்கு நான் இருக்கேன் மாமா. உங்களை பிரிக்க தாண்டி நான் இருக்கேன் மாமா. என் தோல்ல சாஞ்சிக்கோங்க மாமா. என் மைனி என்னை விட்டு போனது என் பாதி உசுறு போன மாதிரி இருக்கு. தாய்க்கிழவி, எனக்கு வர கோபத்துக்கு ஐயோ என்ன செய்யறதுன்னு தெரியலையே. என்ன பண்ண பாத்திய, எழ வீட்டுல இவளுக்கு ரொமான்ஸ் கேக்குது. இங்க ரெண்டு பேரும் செத்து கிடக்குறாங்க, அதை யாரும் பார்க்கல.
ஆமாக்கா, இருக்கிற நிலவரத்தை பார்த்தா எதுவும் இங்கிலீஷ் படம் கூட ஓட்டுட்டு போறாங்க. ரெண்டு பேரையும் பிரிச்சு விடு.
அஸ்திகா அஸ்திகா, அந்த மீனாட்சி முதல்ல எட்டு போய் சொல்லுங்க. ஐயோ என் தம்பியை கட்டி பிடிக்கிறாளே கட்டி பிடிக்கிறாளே. ஐயோ கவி மாமா அழாதீங்க. கவி மாமா, கவி மாமா, இனிமேல என்னால பொறுக்க முடியாது. ஏழை
அக்கா நீ சாகலையா?
ஏண்டி என் இசுக்க, உனக்கு என் தம்பி கேக்குதா? ஒரு இழவு இந்த வீடுன்னு உனக்கு கொஞ்சமாவது மரியாதை இருக்கா? என்னமோ ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு நிக்கிற. அடி பாவி சண்டால, இப்படி மொத்த காரியத்தை கெடுத்து விட்டாளே. தங்கம், அப்ப இவ்வளவு நேரம் நீ சாகலையா? செத்த மாதிரி தான் நடிச்சியா?
வசந்தி அக்கா கொஞ்சம் விட்டோம், அவ நம்மள மாட்டி விட்டுருவா. பிளேட்டை மாத்தி போடு.
அடியே தங்கம், உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்? இப்படி செத்துட்டுன்னு ஆத்தால மகள நாடகம் போட்டு ஊரையே ஏமாத்திருக்கீங்க. என்ன நாடகம் போட்டு நான் ஏமாத்தினானா? என்னைய செத்த மாதிரி நடிக்க சொன்னது யாரு?
ஆ யாரடி? யார் யார் யாரு? ஏய், உன் கூட சேர்ந்த கூட்டு கலவன் யாரடி?
அட இப்பதானே தெரியுது சின்ன பொண்ணு, ஆத்தால மகளும் ஏதோ செத்த மாதிரி நடிச்சா அந்த பணத்தெல்லாம் சுருட்டி எடுத்துக்கிட்டு ஒரே அடியா ஊரை விட்டு ஓடிடலான்னு முடிவு பண்ணிருக்குங்க. அடச்சி, இதெல்லாம் ஒரு பொழப்பு, மானங்கட்ட விளங்களா.
மைனி மைனி மைனி, பாத்து பேச மைனி, அப்புறம் நல்லா இருக்காது சொல்லிவிட்டா.
என்னடி மைனி பயணின்னுக்கிட்டு இங்க வாடி இங்க வாடி. நீங்க ரெண்டு பேரும் தான் கூட்டு கலவானியா, இல்ல இந்த சில்பா கீதா இவ்வளவு கூட சேர்ந்துக்கிட்டு எதுவும் நாடகம் போட்டியா? உனக்காக தொண்டை தண்ணி வத்தி வத்தி எவ்வளவு நேரம் அழுவுறது? சீச்சி சீச்சி, இவ்வளோ ஒரு கேவலமான ஜென்மமா இருப்பேன்னு நாங்க கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல.
பாருங்க மாமா, பாருங்க, உங்க ஆத்தாலும் உங்க தங்கச்சி நடிச்ச நாடகத்தை பாருங்க.
எக்கா எக்கா, இதான் சரியான நேரம், எடுத்து விடு எடுத்து விடு.
என்ன நம்பாதண்ண நம்பாத, யார் இதுக்கெல்லாம் காரணம் நான் சொல்லுறேன்.
என்ன தங்கம், யாரை சொல்ல போற? உன் மைனியும் நாங்களும் தான் காரணம்னு சொல்ல போறியா?
நீங்க தானே காரணம், அதானே உண்மை.
ஏ எப்பா, பொய் சொல்றது எப்படின்னு உன்கிட்ட தான் பாடம் எடுக்கணும் போலயே. ஏன் தங்கம், அந்த ராசாத்தி அக்கா பாவம் வாயிலா பூச்சி, அதுக்கிட்டயே போறீங்களே, நல்லா இருக்கா?
அதானே சின்ன பொண்ணு நல்லா இருப்பாளுவலா இவ்வளவு செத்துட்டு அளவுன்னு சந்தோஷமா இருந்தா பாத்தியா, இவ்வளவு நேரம் நடிச்சுக்கிட்டு கிடந்திருக்காளுவே.
என்னம்மா என்ன இதெல்லாம்? உங்க ரெண்டு பேருக்கும் எதுவும் ஒண்ணு ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சு நான் எப்படி துடிச்சு போயிட்டேன்னு தெரியுமா? ஆனா நீங்க என்னன்னா கேவலம் ஒரு பணத்துக்காக இப்படி செத்த மாதிரி நடிச்சிருக்கீங்க.
இந்த எல்லைக்கு போனவளுவ இன்னும் எந்த எல்லைக்கு போக மாட்டாளுவ. இவளுங்களை வீட்டுல வச்சிருக்கிறதே ஆபத்து. பேசாம துரத்தி விட்டுருங்க மாமா.
என்ன என்ன வேணாம்னு யாரையும் நம்பாதண்ணா, மைனி தான் சொல்லுச்சு, நீ செத்த மாதிரி நடி, நாங்க அந்த கடைக்காரங்கிட்ட பணம் வாங்குறோம்னு.
எந்த கடைக்காரங்க கிட்ட என்ன பணத்தை வாங்க போற? தங்கம், எனக்கு ஒண்ணுமே புரியல. என்னத்துக்கிட்டே என்னையும் உங்க கூட சேர்க்கறீங்க? நான் என்னடி பாவம் பண்ணேன்? இந்த வீட்டுக்கு வாழ வந்ததுக்கு எனக்கு இதெல்லாம் தேவைதான். ஐயோ, என் மாமியார் போயிட்டாங்களே போயிட்டாங்களே நினைச்சு இப்படி நான் அழுதுகிட்டு கிடந்த மாதிரி அதுக்கு நல்லா வச்சு செஞ்சு விட்டுட்டீங்கடி. ஏய் ஏய் நடிக்காதடி. அடையே தங்கம், அப்பமே சொன்னேன்ல, எவ்வளோ மூணு பேரையும் நம்பாத, எவ்வளோ நாடக காரியமா நம்மள நம்ப வச்சு கழுத்தெடுத்துருவாளுவான்னு. அறுத்து புட்டாளுவாடி அறுத்து புட்டாளுவே. ஏயா ராசே, ஏயா கவிய, ஆத்தா அப்படி இல்லையா? இதே இதே நிக்கிறா பாரு இந்த குள்ள சாத்தா. இவதான்யா போன மாதிரி செத்து போனா பணம் கிடைக்கும்னு சொன்னா. அவளை நம்பி வந்த பத்திய என்னைய சொல்லணும். பாவி சிறுக்கி என் வயிற்றுல வந்து பிறந்திருக்கா பாரு. பணத்தை ஆசை பிடிச்சவ, பணத்தை ஆசை பிடிச்சவ.
எம்மா என்கிட்ட பேசவே பேசாதீங்கம்மா.
என்ன தம்பி, இவங்க சொல்றதெல்லாம் நம்பாத, எங்க மேல எந்த தப்பும் இல்ல.
சே, உங்களெல்லாம் நான் என்ன நினைச்சேன் பாத்தீங்களா? டேய் கவி வாடா.
தங்கம், நீ இப்படி இருப்பன்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. உன்னைய நல்லவன தானே நினைச்சோம்.
பாத்தியா பெரிய உணர்ச்சி பண்ற காரியத்தை பாத்தியா? உன்னைய பார்த்து என் மாமியார் என் நாத்தனார்லாம் கெட்டு போக மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் இருக்கு?
ஆ பாயிண்ட் கிடைச்சிருச்சு, பாயிண்ட் கிடைச்சிருச்சு. சில்பாக்கா சரியா சொன்னக்கா, ஆத்தால மகளையும் ஊருக்குள்ளேயே விடக்கூடாது.
வேணாடி சின்ன பொண்ணு, வேணாம், ரொம்ப பண்ற பாத்துக்க. என்னடி பண்றாங்க, என்ன பண்றாங்க? நீங்க ரெண்டு பேரும் செத்து போயிட்டீங்கன்னு ஊரே பட்டினி கிடந்து சாவுது, உங்களுக்கு என்ன கொண்டாட்டம் கேக்குதா?
ஏய் ஏய் பொய் சொல்லாதடி. நீங்க மூணு பேரும் பிரியாணி தின்னதை நான் ஓரக்கனால பார்த்தேன்.
மைனிகாரி எப்படியாவது வீட்டை விட்டு துரத்துனாதான் நாம கவி மாமா கூட டூயட் பாட முடியும். நாமளும் ஒரு பிட்டை போட்டு விடுவோம். ஏக்கா ராசாத்தி அக்கா, என்னக்கா நீங்க செத்து எல்லா சாங்கியமும் செஞ்சு பாடையில ஏத்துனவங்கள ஊருக்குள்ள விட்டு வைக்கிறதா? இவங்க ரெண்டு பேரும் ஊர்ல இருக்கிறதே பெரிய பாவம்க்கா. இந்த பக்கம் யாரு? மீனாட்சி, நீ மாமா. என்ன மீனாட்சி காமாட்சி? ஆமாக்கா, இவ்வளவு ரெண்டு பேரையும் விளக்கமத்தை எடுத்து ஓட ஓட துரத்துனாத ஊருக்கு பிடிச்ச பாவமே பாவம். என்னது விளக்கமத்தை எடுத்து ஓட ஓட துரத்த போறீங்களா? இடி கொஞ்சமாவது மனசாட்சியோட பேசுங்கடி. பாவண்டி நாங்க ஓடுறதுக்கு உடம்புல தெம்பு கூட இல்லடி. பாவி சிரிக்குவாளா. ஒரு பார்சல் பிரியாணியை பிரிச்சு தின்னதுக்கா இப்படி பாடுபடுத்தி எடுக்கிறீங்க?
ராதி, சரியா சொன்ன. செத்து போனவங்கள செருப்பாலையும் விளக்கமத்திலையும் அடிச்சு விரட்டி ஓட்டினாதான் அடுத்து நம்ம வீட்டு பக்கம் வர மாட்டாங்க.
ஐயோ ஐயோ, செருப்பாலே விளக்கமத்தலையுமா என்னால அடி வாங்க முடியாது. இனி இந்த ஊர் பக்கம் தலை வச்சே படுக்க மாட்டேன். என்னைய ஆளை விடுங்க சாமி.
அடே தங்கம், ஆத்தால விட்டுட்டு போவாதடி. எங்க போனாலும் என்னையே கூடயே கூட்டிட்டு போ.
என்ன எல்லாரும் பார்த்துக்கிட்டு அப்படியே நிக்கிறீங்க? போங்க, ஆளுக்கு ஒரு விளக்கு மாதிரி செருப்பையும் கையில எடுங்க. அவ்வளோ ரெண்டு பேரையும் ஊர் எல்லையில விரட்டி விட்டுட்டு தான் ஊருக்குள்ள வரணும்.
அடே தங்கம், தங்கம் முடியலடி, ஆத்தாவால முடியல.
ஏ தாய் கிழவி, பேசாம ஓடி வந்துரு. அதை மட்டும் நம்மள பார்த்தாலுவ அவ்வளவுதான், தோலை உரிச்சு கையில கொடுத்துருவாளுவ.
இனி அம்மாவால ஒரு அடி எடுத்து வைக்க முடியாது. அடி வாங்கி செத்தாலும் செத்தா போறேன்.
வாங்கு வாங்கு, நல்லா உத வாங்கி சாவு. என்னால முடியாது, நான் எங்கேயாவது புதருக்குள்ள போய் பயந்துக்க போறேன். நீ வந்தாவா வராட்டி போ.
அடியே ஆத்தாலையும் காப்பாத்தடி. செத்த ஆத்தால உப்பு மூட்டை தூக்கிட்டு போடி. பாவட்டி ஆத்தா.
ஆத்தாலாவது அப்பனாவது யாரும் இல்ல, போடி கிழவி.
இனி ஆத்தால மகளும் என் அக்கா கிட்ட எதுவும் வம்பு வச்சுக்குவீங்க?
சின்ன பண்ணே, இதுவே அவளுக்கு பெரிய பாடம்னு நினைக்கிறேன். ஏய் வேணாமடி வேணாம், விவகாரத்தை விபரீதமாக்காதீங்க. அப்புறம் இந்த மயில ஆட ஆரம்பிச்சா தாங்க மாட்டேங்கடி. மயில ஆட ஆரம்பிச்சா ரெக்கைய உடைச்சு கையில கொடுக்க வேண்டியதே. நீ என் வீட்டு பக்கம் அக்கா தங்கச்சி அம்மா புள்ளன்னு எவ்வளவு வந்தீங்க அடிச்சே கொண்டு போடுவேன்.
இவ்வளவு இனி ஊருள்ள காலை எடுத்து வைக்கட்டுமே, அதுக்கு புறவுதான் இருக்கு.
செத்து போனவள எவளும் ஊருக்குள்ள சேர்த்துக்கவே மாட்டாடி. இனி இவ்வளவு திரும்பி வந்தாலும் விளக்கமா தேடி வாங்கிக்கிட்டு தான் ஓடுவாளுவ. ஏய் எழுதி வச்சுக்கோங்க, ஜனவரி ஒண்ணாம் தேதி ஒண்ணாம் தேதிக்குள்ள உங்களை நான் வீட்டை விட்டு துரத்தல. ஆமாடி துரத்துவோமடி. பார்க்கலாம் வாங்கடி வாங்க.